அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செந்தில் மள்ளர் பேசுகிறேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பாக தமிழ் தேசிய அரசியல் வேட்பாளராக மிதிவண்டி காற்றடிக்கும் குழாய், அதாவது சைக்கிள் பம் சின்னத்தில் நான் போட்டியிடுகிறேன். பொது தொகுதியில் போட்டியிடுகிற எமது புரட்சிகர சிந்தனையை பாராட்டி எமது உறவுகள் தொடர்ந்து எனக்கு வாழ்த்துச் செய்திகளை அனுப்பி வருகிறார்கள். இத்தகைய துணிச்சலையும் திமிரையும் பாராட்டி தொடர்ந்து எமக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிற வாழ்த்துக்களை தெரிவித்து எம்மை ஊக்கப்படுத்தி வருகிற எமது உறவுகளுக்கு நான் இந்த வேளையில் உளமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்ள விரும்புகிறேன். பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் போட்டியிடக்கூடாது என்பது நமது தன்மானத்திற்கு விடப்பட்டிருக்கிற சவால். அந்த சவாலை முடி முறியடிக்கவே நான் இந்த முகவி மண்ணிலே அரசியல் களம் கண்டிருக்கிறேன். இதுபோக பல்வேறு சவால்களை நாம் எதிர்கொண்டுதான் இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறோம். இது வெறும் தேர்தல் களம் அல்ல, இது ஒரு போர்க்களம் என்பதை எமது உறவுகள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள், கொடூர சிந்தனை உடையவர்கள் களத்திலே நிற்கிறார்கள். அவர்களை எதிர்த்து உங்களை நம்பி நான் களம் கண்டிருக்கிறேன். எனவே இத்தகைய நிலையை உணர்ந்து எமக்கு தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டியது தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுடைய கடமையும் பொறுப்பும் என்பதை இந்த வேளையிலே நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். பல்வேறு நெருக்கடிகளுக்கு நடுவே பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு இந்த களத்திலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். குறிப்பாக பொருளாதாரம் என்பது நமக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. பொருளாதாரம் என்பது எம்மை நிலைகுலைய செய்ய வைக்கிறது. இந்த நிலையில் தொடர்ந்து தேர்தல் திரள் நிதி வழங்கி எமது செயல்பாடுகளை முடுக்கி விட்டு கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கும் இந்த வேளையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேலும் இன்னும் ஏழு நாட்களை கடக்க வேண்டியிருக்கிறது. அதற்கான பொருளாதாரத்தை திரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான துண்டறிக்கைகளை, சுவரொட்டிகளை அச்சிட்டிருக்கிறோம் இப்போதுதான். அவை அவைகளை கொண்டு சேர்ப்பதற்கு நிதி தேவைப்படுகிறது. எனவே எமது உணர்வுகளை, எமது நிலைகளை புரிந்து கொண்டு எமது உறவுகள் இந்த தேர்தல் களப்பணியை செவ்வனே ஆற்றுவதற்கு நீங்கள் பொருளாதார உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் இந்த வேளையிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நமக்கு இருக்கக்கூடிய சவால் என்பது அவதூறுகள். இந்த சமூகத்திற்கான எதிர்கால அரசியல் உருவாகிவிடக் கூடாது. இந்த சமூகத்திலிருந்து ஓர் அறிவார்ந்த அரசியல் ஆளுமை, ஓர் அறிவார்ந்த அரசியல் தலைமை வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக என் மீது சில நல்லவர்கள் அவதூறுகளை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். விரைவில் அவர்களுடைய முகத்திரைகள் தானாகவே மக்கள் மன்றத்திலே கிழிந்து தொங்கும் என்பதில் இருவேறு கருத்துகள் இல்லை. எமது சிந்தனைகளும் செயல்பாடுகளும் எமது உண்மையும் உழைப்பும் நேர்மையும் அறமும் களத்தில் அவதூறுகளை அடித்து சாய்க்கும் என்பதில் மாற்று கருத்தும் இல்லை. எனவே எமது உறவுகள் அவதூறுகளை புறந்தள்ளிவிட்டு சமூக வலிமையை அரசியல் களத்திலே நிலைநாட்டுவதற்கு நீங்கள் உங்கள் நிலையிலிருந்து என்னென்ன பணிகளை ஆற்ற முடியுமோ, என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று உரிமையோடு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். என் மீது சில நல்லவர்கள் அவதூறுகள் பரப்ப பரப்பத்தான் அவர்கள் ஏன் பரப்புகிறார்கள், எதற்காக பரப்புகிறார்கள் என்பதும் எமது உறவுகள் அறிந்த உண்மைதான். இருந்த போதிலும் என் மீது அவதூறுகள் பரப்ப பரப்பத்தான் நான் வீறு கொண்டு எழுவேன், நான் வேகம் பெறுவேன், நான் வேட்கை தணியாமல் களத்திலே வேலை செய்வேன். எமது இலக்கு என்பது இந்த பொது தொகுதியில் போட்டியிட வேண்டும். அடுத்தடுத்த காலங்களில் சட்டப்பேரவை, நாடாளுமன்ற தொகுதிகளில், பொது தொகுதியில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேவேந்திரகுல வேளாளர்களை நிறுத்துகிற நிலையை உருவாக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் என்கிற சமூக விடுதலைக்கான கோரிக்கையை நாம் அடுத்த கட்டத்திற்கு அரசியல் களத்திலே நகர்த்தியாக வேண்டும். இதற்காகத்தான் நான் இங்கே களம் கண்டிருக்கிறேன்.
தேவேந்திரகுல வேளாளருடைய சமூக வலிமையை, சமூக ஆளுமையை அரசியல் களத்தில் நிறுவுவதற்கான ஒரே ஒரு தேர்தல் களமாக இந்த முகவை மண் ராமநாதபுரம் பொது தொகுதி நமக்கு வாய்த்திருக்கிறது. இந்த நல்வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு சமூக உணர்வோடு, எதிர்கால அரசியல் புரிந்துணர்வோடு எம்மை நீங்கள் ஆதரிக்க வேண்டியது இந்த சமூகத்தினுடைய பிறவி கடமை என்பதை நான் உணர்த்த விரும்புகிறேன். இந்த நிலையில் முதல் கட்ட தபால் வாக்குகளை தேவேந்திரகுல வேளாளர்களின் வெற்றி சின்னமான சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு முத்திரையிட்டு பல உறவுகள் எமக்கு வாக்கு செலுத்தி என்னை வந்து சந்தித்து எனக்கு வாழ்த்துகளையும் நேரில் கூறிக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். எனவே இது மேலும் நம்முடைய ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிற செயலாக களத்திலே நாம் உணர்கிறோம். தொடர்ந்து பாராட்டுகளும் வாழ்த்துகளும், குறிப்பாக வாக்கு செலுத்துகிற அந்த முடிவை, உறுதியை நமக்கு வழங்கி வருகிறார்கள். அடுத்தடுத்து தபால் வாக்குகள் செலுத்தக்கூடிய உறவுகளும் நம்மிடத்திலே பேசி வருகிறார்கள். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து இந்த தொகுதிக்குட்பட்ட பல ஊர்களை சார்ந்த நம்முடைய அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் என்னை அழைத்து எங்களுடைய குடும்பத்தினுடைய வாக்கு, எங்களுடைய ஊர் உறவினருடைய வாக்கு சைக்கிள் பம்ப் சின்னத்திற்குத்தான் என்று உறுதி கூறி வருகிறார்கள். எனவே நான் நம்பிக்கையோடு இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கையை முழுமையாக நீங்கள் வாழ வைப்பீர்கள் என்றும் நான் நம்புகிறேன். எனவே தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள், தேவேந்திரகுல வேளாளர்களின் வெற்றி சின்னமான மிதிவண்டி காற்றடிக்கும் குழாய், அதாவது சைக்கிள் பம்ப் சின்னத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை வாரி வழங்கி எம்மை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாறு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.